இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு திரைப்பட பாட்டு ஒன்று எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற அதிக வாய்ப்பு உண்டு, அடிக்கடி கேட்டிருப்போம் இந்த பாட்டை. கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் அப்படின்னு. ஒரு மனுஷனுக்குள்ள இரண்டு தன்மைகளும் இருப்பது சொல்றது ஒரு ஆச்சரியமான உண்மையும் கூட. கடவுளும் மிருகமும். அவ்வளவு எதற்கு ஆதியாகமம் படிக்கலாமே. ஆண்டவர் சொல்லுவார், மனிதன் நம்மை போன்றே நன்மை தீமை அறிந்தவனாய் மாறிவிட்டார் என்று தந்தையார் ஆண்டவர் சொல்லுவார். நன்மையும் தீமையும் தெரிந்தவன். மனுஷனுக்கு அந்த ரெண்டு குணமும் உண்டு, ரெண்டு பண்பு, ரெண்டு இயல்புகள் உண்டு. ஒன்று ஊன் இயல்பு, இந்த உலக இச்சைகளுக்கான, இந்த உலகத்திற்கான இயல்பு. இன்னொன்று ஆவிக்குரிய இயல்பு, இறைவனுக்குரிய இயல்பு, கடவுளுக்கான செயல்பாட்டை செய்யக்கூடிய தன்மை. இவை இரண்டும் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? அதனை பகுத்து ஆய்ந்து கடவுளுக்கு உரிய காரியங்களிலே நீங்கள் கவனம் செலுத்துங்க என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகிறது. மனுஷனுக்கு ரெண்டு இயல்பு, ஊன் இயல்பு, அதாவது இந்த உலக காரியங்களுக்கான இயல்பு, இன்னொன்று ஆவிக்குரிய இயல்பு. இந்த இரண்டிலே நாம் எதனை தேர்ந்தெடுக்க போகிறோம்? நாம் ஆவிக்குரிய இயல்பிலே, இயேசு ஆண்டவருக்கான இயல்பிலே, தந்தையாம் கடவுளுக்கான இயல்பிலே நாம் தங்கியிருந்தால் நமக்கு என்னென்ன அனுகூலங்கள் கிடைக்கும்? மாறாக ஊன் இயல்புக்கான தீய பாதைக்கான இயல்பிலே நாம் இருந்தால் நாம் இழப்பவை எவை எவை என்பதை இன்றைய வாசகங்கள் லிஸ்ட் பட்டியலிடுகிறது. இன்றைய முதல் வாசகம் பார்க்கிறோம் இன்னைக்கு. தூய பவுல் சொல்ற பாருங்க பார்ப்போம். இந்த ஆவிக்குரிய இயல்பை இழந்தவர்கள் எப்படி எப்படிலாம் அவங்க இருப்பாங்க.
இந்த உலக போக்கிற்கு போக்கு படி வாழ்கிறவர்கள் ஒழுக்கக்கேடு, பரத்தமை, தீய நாட்டம், கட்டுக்கடங்காத பால் உணர்வு, சிலை வழிபாடான பேராசை, அது மட்டுமல்ல கீழ்ப்படியாமை, சினம், சீற்றம், தீமை, பழிப்புரை, வெட்கக்கேடான பேச்சு, இல்லையா? இவை அனைத்தும் தீய இயல்பினை கொண்டவர்கள் கொண்டிருக்கின்ற பழக்க வழக்கங்கள். சோசர்களே, நாம் இப்படிப்பட்ட பாதையை நம்ம தேர்ந்தெடுக்க போறோமா? இல்லை, எனக்கு இந்த பாதை வேண்டாம், ஆண்டவருக்கான பாதையை சொல்லுங்க. சொல்ற பாருங்க பார்ப்போம். நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேல் உலகு சார்ந்தவற்றையே நாடுங்கள். மேல் உலகு சார்ந்த விஷயங்கள் கீழே அநேகம் இருக்கிறது, அநேகம் இருக்கிறது. இப்ப சொன்ன விஷயத்துக்கு எதிரான செயல்கள், நீதியாயிரு, நேர்மையாயிரு, தீய நாட்டம் இல்லாம இரு, தீய ஒழுக்கம் இல்லாம இரு, பரத்தமை இல்லாம இரு. சரிங்களா? பரத்தமை இல்லாம இருங்க. இவை அனைத்தும் மேல் உலகு சார்ந்த காரியங்கள். இவை அனைத்தையும் என்ன பண்றார் ஏசப்பா? நற்செய்தியில பட்டியல் போடுறாரு பாருங்களேன். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், நீதியின் பால் பசித்தாகமுள்ளோர் பேறு பெற்றோர், இப்பொழுது அழுகிறவர்கள் பேறு பெற்றவர்கள் என்றால் நீங்கள் கடவுளுடைய ஆசீரால் சிரிப்பீர்கள், நீங்கள் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். நீங்கள் ஆண்டவருக்காக வாழ்றீங்களா? கடவுளுடைய பாதையை செவ்வனே கடைபிடிக்கிறீங்களா? அந்த செயலின் பொருட்டு உலகம் உங்களை வெறுத்து ஒதுக்குகிறதா? நீங்கள் பேறு பெற்றவர்கள். சொல்ற பாருங்க, மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கினால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாட. ஏன்னா கடவுளுக்காக நீங்க என்ன பண்றீங்க? ஒதுக்கப்படுறீங்க. நல்லது, மகிழ்ச்சி. தீயவர்கள் ஒரு சேர போறாங்க, உங்களை அவங்க என்ன பண்றாங்க? ஆண்டவர் பக்கம் தள்ளி விடுறாங்க, நீங்க கடவுள் சார்ந்தவங்க தள்ளி விடுறாங்க. மகிழ்ச்சி, துள்ளி ஆர்ப்பரியுங்கள். பாருங்க பார்ப்போம். அப்படி நீங்கள் செய்வதால் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும், மிகுதியாகும். இந்த உலகத்துல பாருங்க, செல்வம் செல்வம் காசு முதல்ல நிறைய சேர்ந்து நம்ம தியானம் பண்ணிருக்கிறோம். நாம் இந்த உலக செல்வங்களுக்கு மனுஷன் என்ன பாடுறப்படுற, என்ன பாடுபடுற.
பட்டினத்தார் அவருடைய அரசர்காரெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க நீங்க. அவர் மிகப்பெரிய பணக்கார பட்டினத்தார். அவர் என்ன பண்ணாராம், பணத்தின் மேலே இருந்த ஆசைலாம் வெறுத்து சாமியாரா போனாராம், ஒரு துறவியானாராம் அவர். காதருந்த ஊசியும் கடைசி வழி வராதுன்னு பாடியவர். ஊசி இருக்குல்ல, ஊசியில் நூலு கோக்குற அந்த ஓட்டை, அந்த காது உடஞ்சி போச்சுன்னா அந்த ஊசி பயனற்றது தூக்கி போடும், அது வேஸ்ட், அதுக்கு புண்ணியமே கிடையாது. அந்த காதருந்த ஊசி கூட நாம் இறந்து செல்கின்ற பொழுது கடைசி வழி வராது. நம்ம மனுஷன் உலகத்துல வாழ்கின்ற பொழுது என்ன என்ன ஆண்டவர் சொல்றா பாருங்க பாப்பா இங்க, செல்வர்களே உங்களுக்கு ஐயோ கேடு. ஏனென்றால் தொடக்க திரு அவையிலே பரிசேயர்கள், சதுசேயர்கள், மர இவங்களுக்கு பணம் தான் முக்கியமா இருந்துச்சு. இந்த விண்ணுலக செல்வம் தான் அவங்களுக்கு முக்கியமா பட்டுச்சு. இவர்கள் கொசுவை வடிகட்டி என்ன பண்றாங்க, ஒட்டகத்தை விழுங்குகிறார்கள் இயேசு சொல்லுவார். ஒருத்தவன் கடவுள் மேல சும்மா வாயால சத்தியம் பண்ணான்னா அது பண்ணக்கூடாது, ஆண்டவர் சத்தியம் பண்ணக்கூடாது என்று கண்டிப்பாங்க. அதுவே கடவுளுக்கு ஒரு பொருள் செய்யறன்னு சத்தியம் பண்ணா அதை அப்படி செஞ்சணும்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நான் கோயிலுக்கு ஒரு நூறு மூட்டை நெல் நெல் கொடுக்குறேன் சத்தியம் என்று பொருளின் மேல ஆணையிட்டால் சத்தியத்தை கடைபிடிச்சு ஆகணும், ஐயோ கோயில் செஞ்சே ஆகணும். அப்படி ஆணையிட்டா அது நடந்தே ஆகணும். அது வாயால சும்மா ஆணையிட்டா அதுவும் செய்யக்கூடாது, தடை போடும். பொருள் மேல எவ்வளவு பற்று பாருங்க அந்த காலத்து. அப்படிப்பட்ட மக்களைத்தான் ஆண்டவர் சாடுகிறார். செல்வர்களே உங்களுக்கு ஐயோ கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள், உண்டு கொழுத்திருப்போரே உங்களுக்கு ஐயோ கேடு. ஏனென்றால் நீங்கள் மட்டும்தான் கொழுத்தீர்களே ஒழிய இச்ச கையால் கூட காக்கா ஓட்டுனது கிடையாது. மிகச்சிறந்த உதாரணம் சொல்ல பாருங்க, லாசர் அந்த ஏழை, அந்த அந்த ஓம பாருங்க அப்போ பணக்காரன் ஏழை, மிகப்பெரிய பணக்காரன் இருப்பான். அவனுடைய வாழ்நாளிலே உண்டு கொழுத்து திரிஞ்சுக்கிட்டு இருப்பான் அவன் மாட்டுக்குன்னு. வாசல்ல ஒரு ஏழை படுத்துக்கிட்டு இருப்பான், அவனுக்கு ஒரு வாய் சோறு கொடுக்க மாட்டான். சிந்திச்சு பாருங்க, உலகம் முடிகிறது. லாசர் கொண்டு போயிட்டவர் அபிரகாம் மடியிலே கடத்தப்படுகிறார். இந்த ஏழை நரக வாயிலுக்கு போறான், இந்த பணக்காரன் நரக வாயிலுக்கு போறான். நரகத்திலிருந்து என்ன பண்றான், அபிரகாம் கிட்ட சொல்றான், ஐயா அபிரகாமே, அந்த லாசருடைய விரல் நுனியில ஒரு ஒரு டிராப் தண்ணீர் நினைச்சு இந்த எங்களுக்கு கொடுங்களேன், எனக்கு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும், எங்களுக்கு அவ்வளோ அக்னியில அக்னியில வாடுறமேன்னு சொல்லுவாங்க. கிடையாது. ஏன்னா நீங்க இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தீங்க. அந்த மகிழ்ச்சியை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தீங்களா? இல்லையே. நீங்க வாழ்ந்தா போன்னு வாழ்ந்தீங்கல்ல.
ஏனென்றால் நீர் ஆவிக்குரிய இயல்பிலே வாழ்ந்தாலும் செஞ்சிருப்ப. நீ ஊன் இயல்புக்கான வாழ்க்கையில வாழ்ந்தாய். அதனால என்ன பண்ண, நீ யாரையும் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. சோ சர்களே, ஊன் இயல்பினை அடிப்படையாக கொண்டு ஊன் இயல்பு இந்த உடலுக்கான மகிழ்ச்சியே வேத வாக்குன்னு வாழ்கிற ஒவ்வொருவரும் இறுதியிலே இந்த இந்த ஓமைக்கு தான் பாத்திரவாங்க ஆவாங்க. அவங்க சொன்ன பாருங்க பார்ப்போம், ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள், நீங்கள் நிலையெல்லாம் மகிழ்ச்சி பெறுவீர்கள். எனவே சகோதரர்களே, நமக்கு ஊன் இயல்பு வேண்டுமா அல்லது ஆவிக்குரிய இயல்பு வேண்டுமா? சிந்திப்போம். நமக்கு எந்த இயல்பிட நாமளே முடிவு செய்வோம். நாளை சந்திப்போம்.